புகையிலை பயன்படுத்துறது, அதாவது டொபாக்கோ யூசேஜ், அது வந்து கெடுதல்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம சிகரெட் பாக்கெட்லயும் பாக்குறோம், இல்ல மூவிஸ்ல பாக்குறோம். ஆனாலும் அது எந்த அளவுக்கு மோசமானதுங்கிறது நம்ம அந்த சீரியஸ்னஸ் பப்ளிக் வந்து ரியலைஸ் பண்றது கிடையாது. எப்ப அதை நாங்க பாக்குறோம் அப்படின்னா, பேஷண்ட்ஸ் அவங்க வந்து புகையிலை பயன்படுத்தினால கேன்சர் வந்த பிறகுதான் அதனுடைய சீரியஸ்னஸே ஃபீல் பண்றாங்க. அவ்வளவு எண்ட் ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணவே கூடாது. அடுத்தவங்களுக்கு கேன்சர் வருதுங்கிறத பார்க்கும் பொழுதே நம்மளே புரிஞ்சுக்கணும், புகையிலை பொருட்களை பயன்படுத்துறதுனால புற்றுநோய் வரக்கூடிய ஆபத்துங்கிறது கண்டிப்பா இருக்கு. ஸோ சிகரெட் ஸ்மோக்கிங் வந்து பாக்குறதுக்கு வந்து பீடி சிகரெட் பிடிக்கிறவங்களோட நம்பர் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியலாம். ஆனா புகையிலை சம்பந்தப்பட்ட பொருட்கள், பாக்கு, கூல்லிப், பான் பராக், பான் மசாலா, குட்கா, இந்த மாதிரி பொருட்கள்ல புகையிலை கலந்துருக்கு. அது நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. எந்த அளவுக்கு சிகரெட் பிடிக்கிறது எவ்வளவு மோசமோ அதே மாதிரி மெல்லும் வகை புகையிலை, சூயபிள் டொபாக்கோன்னு சொல்லுவோம், அதை பயன்படுத்துறது கூட ரொம்ப ரொம்ப டேஞ்சர் தான். கேன்சர் பேஷண்ட்ஸ் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அதனுடைய சீரியஸ்னஸ் தெரியும். கேன்சர் பேஷண்ட்ஸை கேன்சர் ஹாஸ்பிட்டல்ல பாக்குறவங்களுக்கு அதனுடைய சீரியஸ்னஸ் தெரியும். அதே மாதிரி கேன்சர் பேஷண்ட்ஸை டெய்லி பார்த்துட்டு இருக்கிற எங்களை மாதிரி கேன்சர் டாக்டர்ஸ்க்கு இதனுடைய சீரியஸ்னஸ் தெரியும். அதனால தான் நாங்க வந்து மக்கள் கிட்ட சொல்றது என்னன்னா, இந்த May 31 World No Tobacco Day, உலக புகையிலை எதிர்ப்பு தினம். அட்லீஸ்ட் இன்னைக்காவது புகையிலை சம்பந்தப்பட்ட பொருட்கள் பயன்படுத்துறதுனால கேன்சர் வரும் அப்படிங்கிற ஒரு சீரியஸ்னஸ் நம்ம புரிஞ்சுக்கணும், மற்றவங்களுக்கும் சொல்லணும், இதை பத்தின ஒரு விழிப்புணர்வை கிரியேட் பண்ணணும். புகையிலையே பயன்படுத்தாத ஒரு ஃபியூச்சர் ஜெனரேஷனை நம்ம உருவாக்கணும்.